வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ஹைதராபாத் பிரியாணி. இது வந்து ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1 கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை சின்னதாக கட் பண்ணாலும் பரவாயில்ல, பெருசாக கட் பண்ணாலும் பரவாயில்ல. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். நல்லா கழுவிட்டு ரெண்டு எலுமிச்சை பழம் புழிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. அப்புறம் நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன் 3 டீஸ்பூன் அளவுக்கு. மஞ்சள் பொடி, 1 கப்பு தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்து நல்லா ஊற வைக்கணும். இது ஒரு மணி நேரம், அப்படி எவ்வளோ நேரம் வேணால் நல்லது தான். அதுக்கப்புறம் வீட்டிலே இருக்கிற தனி மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன், இது காரத்துக்காக. அதுவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கேஜி இல்லை 1 கேஜி ஒரு அரிசி நான் 2.5 டம்ளர் போட்டேன். அதை நல்லா கழுவிட்டு அதுவும் ஒரு பக்கம் வச்சுருங்க, இருக்கட்டும், ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் ஒரு லகன் வச்சுட்டு இந்த ஹைதராபாத் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து நான் கொஞ்சம் பாத்திரம் அகலமாக தான் இருக்கணும். வச்சுட்டு 200 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நட்சத்திர சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துட்டு நான் வந்து ஒரு 5 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இது வந்து கோல்டன் ப்ரௌன் வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே பாதி வெங்காயத்தை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதியில் இருக்கிறதுல மசாலா சேர்த்துட்டு அப்படியே நம்ம பிரியாணி செய்ய வேண்டியது தான். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கணும். இதுக்கு மேலே அடுப்பை சிம்மி வச்சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அது நல்லா பொடியாக கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு இதுலேயும் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போட்டும். அதுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுங்க. இந்த ஐதராபாத் தம் பிரியாணி ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். 3 லேயரில் வரும். இப்போது 4 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இதில் அப்படியே கீறாமல் முழுசாகவே அப்படியே போட்டுக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதுலேயும் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் நல்லா கலர் வரணும், அடியில் ரெட் கலரில் இருக்கணும். அதனால் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்குறேன். நான் எதுவும் ஃபுட் கலர் சேர்க்கல. அதுலேயும் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போது நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், தயிர் எல்லாம் கலந்து அதை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்லோவில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி அப்பப்போ கலந்து கொடுத்துட்டே இருங்க. அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. இதிலே தண்ணி விடும். இப்போது நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு பட்டை, நட்சத்திர சோம்பு, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அப்புறம் புதினா, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இது பாஸ்மதி ரைஸுன்றதுனால நல்லா கொஞ்சம் நீள நீளமாக வரும் நம்மளுக்கு. தண்ணி கொதித்த உடனே அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஒரு முக்கால் திட்டம் வேகணும், 75% வேகணும் அது அரிசி. அதுக்கப்புறமா நம்ம தம் போட்டுடலாம். அதுலேயே வந்து நம்ம தம் வைக்கிறோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் வேகும். இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். சாதம் நம்ம ஒயிட்டாக கொஞ்சம் வைக்கும்போது அதுலேயே கொஞ்சம் உப்பு இருக்கணும் இல்லையா, அதனால இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு சாதத்தை வடிச்சிடலாம். அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சிக்கனும் ஒரு அரைவாசி வெந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இதில் திராட்சை கூட சேர்க்குவாங்க, நான் வந்து ஒரு முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வெறும் 75% வெந்துருச்சு. இப்போவே உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு வந்து தக்காளி போட மாட்டாங்க, எலுமிச்சம்பழமும் தயிர் மட்டும்தான் அது புளிப்புக்கு. இப்போ நான் உப்பு கொஞ்சம் பத்தலை, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நல்லா 75% வெந்துருச்சு. இப்போ தம் போட்டுடலாம். நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து பாதி இதில் சேர்த்துக்கிறேன். அதில் பாதி சேர்த்துட்டு நல்லா சமன்படுத்திடுங்க. நம்ம கை ஜல்லிக்கரண்டிலையோ கரண்டிலையோ போடாமல் அப்படியே லைட்டாக எடுத்து கொட்டி இது பண்ணிக்கலாம், இல்லைனா சாதம் உடஞ்சிரும். இந்த மாதிரி சமமாக இல்லை அமுத்து தேவையில்லை, லைட்டாக சமம்படுத்திட்டு ஒரு ஜல்லிக்கரண்டி காம்பை பின்னாடி திருப்பிட்டு லைட்டாக ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலா ஏறி வரும் மேலே. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற வெங்காயத்தையும் தூவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் புதினா அதையும் சேர்த்து தூவிடலாம். தூவிட்டு இப்போ இன்னும் இருக்கிற மிச்சம் இருக்கிற அரிசியும் அதை கொட்டிடலாம். பாதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் சமம்படுத்திக்கோங்க. இதுக்கு மேலே நான் குங்குமப்பூ வந்து கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்து 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இது மேலேயும் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா தூவிட்டு இப்போ வந்து நான் இந்த கலர் சேர்க்குறேன் பாருங்கள். இது கூடவே குங்குமப்பூ கலர் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நெய், அதையும் இதுக்கு மேலேயே சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு இப்போ தம் போட்டுடலாம். நம்ம மேலே ஒரு தட்டு போட்டு மூடி நம்ம ஒரு வெயிட் வச்சிடலாம். அதில் நான் தவா வச்சுருக்கேன் தம் போடுறதுக்கு, ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கேன். அது மேலே வச்சுட்டு இப்போ ஒரு 25 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு தம் வச்சுருங்க. சூப்பராக பிரியாணி பாருங்கள், ஹைதராபாத் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டிலே ரொம்ப சூப்பராக செய்யலாம். இது வந்து கலரி கொடுக்கக்கூடாது, அப்படியே நம்ம அடியிலேருந்து லேயராக அப்படியே எடுத்து தட்டில் சேர்க்கணும். அடியிலேருந்து அப்படியே எடுக்கும்போது அடியில் ரெட்டும் நடுவில் வந்து எல்லோவும் மேலே வந்து ஒயிட்டு. இதுதான் இதோட பிரியாணியோட கலரு. இப்படி தான் இருக்கும். இது கூட முட்டையோ இல்லை வெங்காய பச்சடியோ வச்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே வெறும் தான் சாப்பிட்டா கூட சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் லதா வியூஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். வந்து முழு வீடியோவையும் பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து நல்லா செய்கிறதுக்கு வரும். இது பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும், ஆனால் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
எப்படி இருக்குது?
அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.